அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டத்தை நம்ப மாட்டாங்க. கடவுளை மட்டும்தான் நம்புவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துள்ளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவினரின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மிதுனம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையே வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோட திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ ஒரு முக்கியமான தகவல் களஞ்சியமா இருக்குங்க. இந்த வருஷத்துல நான்கு கிரகங்கள் ஒரே இடத்துல பெயர்ச்சி ஆகிறதுனால பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்லதே நடக்கப் போகுதுங்க.
குறிப்பா சூரிய பகவான் தலைமை பொறுப்புக்கு வர ஆசைப்படுபவர்களுக்கும் வீடு, இடம், பூமி, வண்டி வாகனம், வழக்கு, சொத்துக்கள் அடைய நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குங்க. செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் பெயர்ச்சியால திருமண வாழ்க்கை மற்றும் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. மிதுனம் ராசி காலச்சக்கரத்துல மூன்றாவது ராசியா இருக்குதுங்க. மிதுனம் ராசிக்காரங்க புத்திசாலிகளாகவும் யாரிடம் எப்படி பேச வேண்டும், எந்த காரியத்தை எப்படி சாதிக்க வேண்டும் என்று யோசிக்கும் திறமை கொண்டவங்க. நிர்வாக திறமை உள்ள இவங்க தங்கள் அறிவை வெளிக்காட்டினா பெரிய ஆளாக முடியும். எதிரிகளையும் வீழ்த்தும் திறமை கொண்ட மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ஜனவரி பதினைந்திலிருந்து பதினேழுக்குள் நடக்கவிருக்கும் நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி யோகமாக இருக்கிறதா என்பதை பத்தி நம்ம பார்க்க போறோம். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களோ ஒரே நேரத்தில் பெயர்ச்சியாக இருந்தா எதிர்பாராத ராஜயோகம் ஏற்படும். எல்லா கிரகங்களும் எட்டாம் இடத்துல போய் நிக்கிறதுனால வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், தடைகள் எதுவும் வராது. ஏன்னா வீடு கொடுத்த சனி பகவான் பத்தாம் இடத்துல வளமா இருக்கிறார். ராசியில குரு இருப்பதால இது ஒரு செம்மையான நேரம். வாழ்க்கையில எதிர்பாராத யோகமான நேரமா இந்த நேரம் இருக்கு. தடைகள் பார்க்க முடியாது. எட்டாம் இடத்துல கிரகங்கள் மறைந்தாலும் மிதுனம் ராசிக்கு பயமில்லை. சந்திரனுடைய நட்சத்திரத்துல கிரகங்கள் போவதால பெருமாள் இஷ்ட தெய்வமாக வருதுனால பயப்பட தேவையில்லை. கெட்டவர் கெட்டிடும் ராஜயோகத்துல மிதுனம் ராசி போகுது. ஆறாம் வீட்டு அதிபதியும் பதினொன்றாம் வீட்டு அதிபதிபதியும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கெட்டது கெட்டு போகும். மிதுனம் ராசிக்காரங்க கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, வேலை இல்லாமல் இருக்கிறது, தொழில் சரியில்லாமல் இருக்கிறது, லாபம் சரியாக அமையாதது, மாமனார் மாமியாருடன் மனம் வருத்தம், சொத்து பிரச்சனை, படிப்பு தடை, அரசாங்க வேலை கிடைக்காதது போன்ற பல பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறார்கள். புதன் ஏழாம் இடத்தில் இருந்தாலும் குரு வக்கரமா இருந்தாலும் குழப்பம் இருந்தது. உங்க வாழ்க்கையில இனி நல்லது நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. பொருளாதார பிரச்சனை, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, படிப்பு கல்வி பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்துல மருத்துவ செலவு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தோல் வியாதி, மனைவிக்கு மன வருத்தம், நண்பர்கள் கூட்டாளிகளுடன் மன வருத்தம் எல்லாம் இருந்தது.
இனிமேல மிதுன ராசிக்காரங்க அடித்து பட்டைய கிளப்ப போறீங்க. மிதுன ராசிக்கு ராஜவேட்டை ஆரம்பமாக போகுது. வீடு, வண்டி, வாகனம் வாங்க வேண்டும் என்ற ஆசை நிறைவேறப் போகுது. ஜனவரி பதினைந்திலிருந்து பதினேழுக்கு அப்புறம் வாங்கித்தான் ஆகணுங்க. வீடு, நிலம், பூமி, வண்டி, வாகனம், சொத்துக்கள்ல உள்ள வில்லங்கம், அரசாங்கத்தில் உள்ள பிரச்சனை எல்லாமே சரியாகும். அப்பாவின் சொத்தாக இருந்தாலும், தாத்தாவின் சொத்தாக இருந்தாலும், பூர்வீக சொத்தாக இருந்தாலும் மூவ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்க பக்கம் ரிசல்ட் வரும். அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய மாணவர்கள் விட்றாதீங்க. ஜனவரி பதினைந்திலிருந்து பதினேழுக்குள்ள ரிசல்ட் கன்ஃபார்ம். லாப வருமானம் ஆட்டோமேட்டிக்கா வரும். கமிஷன் வியாபாரம், share marketing, I T I T field, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வேற கண்ட்ரிக்கு மாற போறீங்க. விசா பிரச்சனை சரியாகும். குடியுரிமை கிடைக்க போகுது. தொழிலில் மிகப்பெரிய வெற்றி உண்டு. குருவும் சனியும் ஜாதகத்தில் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. இந்த நாலு கிரகத்தோட தசாபுத்தி வருதான்னு பார்த்துக்கோங்க. உடம்பு ஆரோக்கியத்தில் தடை நீங்கும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். லாட்ரி யோகம் உண்டு. மிகப்பெரிய தொகை உங்களுக்கு கிடைக்கப் போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளோ நிறைவேறப் போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கிய சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருக சீரிசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மிருக சீரிசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொய் சொல்ல தெரியாதவங்க, சொந்தக்கால நிற்க வேண்டும் என்று நினைப்பவங்க, நாகரீகமான குணம், ஒழுக்கமான குணம், எல்லா கலையையும் விரும்பக்கூடிய குணம் இவங்க கிட்ட இருக்கு. ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலை, டிரைவர் வேலை, மெக்கானிக்கல் வேலை, ஆயுதம் ஏந்தி வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நிறைய தடைகள், கஷ்டத்தை, அவமானத்தை, மருத்துவ செலவை, விரய செலவை, வம்பு வழக்கு பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க.
இனிமேலு வெளிநாடு யோகம், அரசாங்க வேலை, கணவன் மனைவி ஒற்றுமை, படிப்புல பயங்கரமான அனுகூலம் உண்டு. திடீர்னு ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கப் போகுது. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமான கற்பனை, பயங்கரமான திறமை கொண்டவங்க. இருபது பேர் முப்பது பேர் வந்தாலும் அதை எதிர்த்து பேசக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இருக்கு உங்கங்க கிட்ட. எது வந்தாலும் என்னால முடியும் என்ற தன்னம்பிக்கை இருக்கு உங்ககிட்ட. இனிமேலும் உங்க வாழ்க்கையே பிரகாசம் தாங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், அந்நிய தேசம் படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாத்துலயும் ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. கெமிக்கல் ஃபீல்டு, கலை ஃபீல்டு, எழுத்து, கணிதம் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. திருமணமாகாதவங்களுக்கு சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் கொண்டவங்க. பொய் சொல்ல மாட்டீங்க. இனிமேதான் உங்க வாழ்க்கையில வெற்றி வரும். வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, தொழில்ல ஒரு மாற்றத்தை பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு. அரசியல் ஃபீல்டு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. காசு பணம் சேர்த்து எல்லாமே ஒரு தடைகளை கொடுத்து, மருத்துவ செலவு கொடுத்து, விரய செலவு கொடுத்து எல்லாமே தடைகளை பார்த்துட்டு இருக்காரு. குருவை பார்த்துக்கிட்டு மூவ் பண்ணுங்க.
செமையான யோகம் இனிமே உங்க வாழ்க்கையில நடக்கப் போகுது. வரக்கூடிய நாலு கிரக பெயர்ச்சியால மிதுனம் ராசியை பொறுத்தவரை ஜனவரி மாசம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கைய வெற்றியுள்ள காலமாகவே அமையப் போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கை அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க.
ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசிதாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதி புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீரிசம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசிய ஆட்சி செய்றாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விடமாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப் போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.